Very very dangerous man. Wonderful performance. குடிய கெடுத்தே விட்டாயடா.
இடியாப்பம் இந்த நீ ஒரு தடவை மோந்து வந்துட்டு போ.
சி
ஓடியா சர்பத்து வாங்கி தரேன். இடியாப்பம்.
இடியாப்பம் போட்டுக்கிட்டு ஆப்போன்னுக்கிட்டு
அத்தி
என்ன பின்னாடியே செய்யுது என்ன?
ஏய், 400 பேர் வந்தாலும் உன்னை அசைக்க முடியாது. தம்பி ஒத்த கை போடுறீங்களா? சால நல்ல கடந்து வாடி புள்ள, தண்டார் பேட்டைய தாண்டி வாடி, ஓட நல்ல கடந்து வாடி புள்ள, ஓடி போவோம் தஞ்சாவூர்.
சால நல்லா கடந்து வாடி உள்ள தண்டார் வேட்டைய தாண்டி போவோம். சால நல்லா கடந்து வாடி உள்ள தண்டார் வேட்டைய தாண்டி போவோம்.
அக்கா நல்லா இருக்கீங்களா?
ஆமா, அக்கா போட்டுக்கிட்டு அக்கானுக்கிட்டு இன்ன வரைக்கும் மேடையில விட்டுட்டு கிழிச்ச.
Aunty
வேன்ல பாக்கையில அக்கா, மேடைக்கு வந்தா உனக்கு பொண்டாட்டியா?
aunty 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 உங்களை ஒரு போடு போட்டுக்கிறவா?
Uncle uncle நல்லா போடு, மூச்சு திணற.
Aunty aunty.
சொன்னனா இல்லையா? புள்ள கொடுத்துருவாங்க காலையில புள்ள.
ஐயா அந்த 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 ஸ்க்ரூ டிரைவர் எடுத்துருவாங்க, அந்த அண்டாவை கலட்டுவோம்.
நீ என்ன இதுக்கு அதுக்கும் நோண்டிக்கிட்டே இருக்க, என்னதான் பண்ணிட்டு இருக்க?
இருக்க அண்ணன் நல்லா கட்டி பிடிக்குது.
ஏ விஜி விஜி ஏ விஜி விஜி அக்கா அக்கா பின்னாடி இருக்கிறது பெட்டக்ஸா எலவட்டக்கலா?
என்ன என்ன இந்த அவுத்து காமிக்கிறேன், இரு பாக்குறேன், இரு அவுத்து பா. ஏய், இந்த மேடையில என்ன ஆனாலும் பரவாயில்ல.
அக்கா அக்கா அவுத்துரு.
ஏய்
சரி
ஆத்தி ஐயோ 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 என்ன ஐயோ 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 ஐயோ
ஐயோ, காக்கா வலி வந்துருச்சு MKR இருக்கு.
அண்ணே என்னண்ணே அண்ணே என்ன வந்தோனே மண்டி ஓட்டு என்ன
அண்ணே நீர் கசிவு சரியாயிருச்சா? கருங்குளத்து முனி அடிச்சு பிடிச்சிடா பேப்பையம்மே. இந்த அவன் அரடா கொஞ்ச நேரத்துல அதிரசுல சாக தெரிஞ்ச இடிய போ.
இன்னும் அவுக்கவா
விஜி சும்மா ஏய்
சொல்லு. நீ மத்த டான்ஸ்கார பிள்ளை மாதிரி என்ன நினைக்காத. ஏய் பேச்ச நிப்பாட்டுற, நிப்பாட்டுற பேச்ச, நிப்பாட்டுற பேச்ச.
உன் சிலிண்டரை வச்சு என்னை ஏதோ கிணத்து வெடி வச்சு என்னை கொல்ல பாக்குற. ஆனா நீ கூட காரனே செத்து போவாங்கடா.
சாவிட்ட செய்ய முடியாதான் என்ன இதுக்கு இருக்கான்
எனக்கு வேற நாய் இழப்பு வருது அம்மா.
என்ன இந்த நீக்குறக்காரங்க எப்படி இருப்பாங்க?
இந்த அவனை கிளச்சிக்கிட்டு பாரு.
இந்த
இது என்னடா அது பானிபூரி விற்கிற மாதிரி கொடை ஓட்டேன். தம்பி அண்ணன் செய்கிற மாதிரி போய் காலேஜில் போய் டீச்சரில் செஞ்சிடாதப்பா.
என்ன இப்படி மூச்சு வாங்குது உனக்கு?
அடியே அண்டா தண்டி குண்டி மகளே.
என்னடா பீத்தி நீ முன்ன அவன முட்டியில் அடி போட்டுருச்சா?
ஏக்கா வீட்டில் மாமா எப்படிக்கா உன்னை ஒரு
மாமா உளுந்துகிட்டு நான் நல்லா கேட்டு போடுவேன். அப்புறம்
கட்டில் வடுப்பியா பிளாட்பாரத்தில் வடுப்பியா?
உன் தலையில
என்னடா கேரளாவுக்கு சிந்து மாடு லாரியில் ஏத்துறது மாதிரி.
ஐயோ ஐயோ அண்ணே அண்ணே அண்ணே.
ஏக்கா பாவாடை அவருக்கா?
எப்பா ஜூம் பண்ணு கேமராவை. திருப்பி அவுத்துறேன் நானு.
ஐயோ
இதோட ரெண்டு தடவை சொல்லிட்டேன் நான்.
வேணாக்கா, உன்னை அடுத்து போர் வரும்போது பாகிஸ்தானுக்கு கூட்டு போறேன்.
உன் நாடகத்துக்கு வந்து நான் அம்மனை
அப்பா அவுத்து விடு, அவங்க கறி சாகட்டும்.
அண்ணே, அக்கா என்னமோ செய்யறேங்கிறாங்க, அதை செய்.
தம்பி சாக்கி ஏத்த முடியல, நீ வாடா சாக்க.
சாத்தி நான் வரல.
அவன் அக்கா செய்யறத பாக்கணுமா?
மணி குனியா.
இங்க வா, உன்னோட ஜீவ சமாதி இங்கதான் வா.
அடே மணி முதுவை பார்க்கும்போது உன்னை மாதிரி தெரியும் போல அவனுக்கு.
எங்க பாரு, ஃபர்ஸ்ட் நைட் முடிஞ்சு படுத்து கிடக்குறாரு பாரு. எந்திரிச்சு உட்காரு. நீ
அவர் நிமிந்து பார்க்கும்போது உன்னோட லக்கேஜ் சரியில்லையா, அதனால படுத்துக்கிட்டு பார்க்குறாரு. இது என்ன உடம்பால தேன்றாட்டாங்க.
கண்ணு வைக்காதடா, நீ கண்ணு வச்சு தொய்வாகுது.
தொய்வானா நாளைக்கு போல்ட்டை போட்டுட்டேன்.
முகரைய பாரு, முகரைய.
ஏக்கா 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 நீ பேண்டா சின்ன பையன் தாண்ட முடியாது.
என்ன தம்பி? ஆஹா, அவ்வளவு பேழுவேன். ஒரு நாளைக்கு வந்து காலையில 5 மணிக்கு பாரு.
ஏன்னா ஒரு ஆளை செத்தா சனி போன துணையா போகாது.
ஆஹா, சனிக்கிழமை மணிக்கு தனியா போவாது.
இன்னைக்கு மருதமணியை பழி வாங்க.
வரட்ட அந்த தொன்னனைக்கு பே புண்ணாக்கு
அக்கா லேசா மட்டும் உன் கம்பு கூட்ட தூக்கு,
அந்ததான் இன்ன வரைக்கும் அதுலதான் படுத்திருந்தாப்புல.
அவன் ஜீவசமாதி அடைஞ்சிருவேன்.
என்னது?
உள்ள உட்காந்து மேக்கப் பண்ண முடியல, குரு குருன்னு இதையே பாத்துக்கிட்டு.
சாலையில ரெண்டு மரம்,
சாலையில ரெண்டு மரம்,
தஞ்சாவூர் முனியாண்டி வச்ச மரம்.
தஞ்சாவூர் முனியாண்டி வச்ச மரம். என்னது?
ஓடையில ரெண்டு மரம், நம்ம சமுத்திரம் பக்கத்துல ஊரார்கள் வச்ச மரம்.
ஆமா, ஊரார்கள் வச்ச மரம்.
புளிய மரம், வேப்ப மரம், புங்க மரம், புளிய மரம்.
என்ன மரம்?
புளிய மரம், வேப்ப மரம், புங்க மரம், புளிய மரம். தலைவா, very very dangerous man, wonderful performance. குடிய கெடுத்தே விட்டாயடா.
Colour colour colour.
ஐயா ஏதாவது குப்பலாரி இருந்தா கொண்டு வந்து கொட்டி விடுங்கய்யா. விடிய விடிய அள்ளி டிராக்டர்ல ஏற்றிட்டு போயிட்டே இருக்கும். நாடகம் மேடையா கலவரம் மேடையாடா? ஐயா இந்த பேப்பரை தெருவில் அடிச்சா கூட அங்கிட்ட அங்கிட்டு பறந்துருங்கய்யா. நாங்கள் எங்களுக்கு எதுக்கு அந்த பேப்பரை ஆசிட்டு அடிச்சு விடுங்கய்யா.
மணி ஏண்டா கலர் வேணுமா?
தலைவா வேணாம்னே.
கலர் வேணுமாடா? ஏய், இந்த சோடா பாட்டில் கலரு உனக்கு என்ன கலர் வேணும்?
எனக்கு உங்களை மாதிரி கருப்பு தான் பிடிக்கும்.
கருப்பு தான் உனக்கு பிடிச்ச கலரு.
அது
டொயம் டொயம்.
ஏன்டா ஏன்
பாத்தியா எங்க வந்து கேஸ் ஏத்துறேன் பாரு. கலரை ஓன்ட்ட கொடுத்துட்டு கேஸ் ஏத்துறேன். ஆனா நீ ஒரு லூசு முண்டை.
ஏன் இப்படி சொல்றீங்க?
ஏன் அப்படி சொல்றீங்கன்னா அவன் ஓனானுக்கு போய் உன் தூர கொடுக்காதே.
அப்படிலாம் சொல்லாதீங்க. அவங்க ரெண்டு பேரையும் பிரிக்காதீங்க. நாங்க ரெண்டு பேரும் ஒரு உடல் ஈர் உயிர்.
மசுறு உயிர்.
உடைக்கவா?
என்ன பண்றேன்?
தம்பிக்கு ஒண்ணு கொடுனே அண்ணே, தம்பிக்கு ஒண்ணு கொடுனே.
ஏய், இந்த யாரா குடியா தம்பி, உனக்கு தான் கலரு.
சாலையில
சாலையிலே
காலையில ரெண்டு கலர், ஒரு கலர் கருப்பு கலர்.
பொறுமசாமி பொறுமசாமி பொறுமசாமி.
ஏய் அடிச்சுக்காம.
சாமிக்கு ஒரே குத்துத.
உங்க மண்டே என்ன எப்படி இருக்கு?
ஓமண்ட என்ன அப்படி இருக்கு? ஏய் ஏ கனியிலடா, என் பேர் மருதமணிடா. என்னை குடிய வச்சு என்ன பண்ண போறீங்க?
What bro, நான் இந்த பிள்ளையை கரெக்ட் பண்றேன்.
கேரட் பண்றியா? நான் வெள்ளரிக்காய் பண்றேன். ஐயோ,
அட செகட்டு முண்டை கரெக்ட் பண்றேன்.
கரெக்ட் பண்றீங்களா?
பேப்பரு மேடையில,
கூட்டு தள்ளு வெளியே நீல தந்தா நன்னா.
பேப்பரு மேடையில கூட்டி தள்ளு வெளியில என்னதானே செய்ய போறோம் ஞான தங்கமே, எதுதானே செய்ய போறோம்? கருப்புக்கிறா,
அட ஏயா பொம்பளைக்காக ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க?
படுத்துக்கிறா,
வேண்டாம் வேண்டாம் வேண்டாம், அடிச்சுக்காதீங்க.
மாத்துக்கிறா, சீத்துக்கிறா,
ஏ இந்த ஊர்க்கார வாங்கப்பா. ஏய் யாருப்பா நாடகம் பேசுறது? வாங்கப்பா. ஏய்
மந்திரங்களா,
நல்லா வாயில வந்துருவா.
ஏங்க எனக்காக நீங்க ரெண்டு பேரும் அடிச்சுக்கிறீங்க?
அதை நான் அடிக்கிறதுல அடிக்கிறேன். மந்துக்கலாம் நொந்துக்கலாம். ஏய் முட்டைக்கோசு.
வந்துக்கலாம்.
தலைவா தலை எங்க இருந்த தலைவா?
போயிருக்காரா அங்கிள்?
இந்த வேலையெல்லாம் வேற செய்யறீங்களா?
விஜி
ஏங்க நீங்க ரெண்டு பேரும் எனக்காக அடிச்சுக்கிறீங்க? ஊர் உலகம் என்ன சொல்லும்? ஒரு பொம்பளை இதுக்காக அடிச்சுக்கிட்டாங்க.
நீ இல்லாட்டா நாங்க ரெண்டு பேரும் தான் அடிச்சுக்கிறோம்.
அடுத்தது என்ன மாதிரி?
அது என்ன அது?
கப்ளிங் ஹோஸ் பெண்டு கோண கோக்கரட்டி.
ஐயோ,
இந்தாங்க இப்போ உங்க சைஸ் தான் பாருங்க.
ஏய்
சரி, பெருமா நாட்டில் ஏற்கனவே கொடுத்தது. ஆனா இங்கேயும் வந்துட்டியா? நீ அடுத்த வருஷம் வரும்போது டேங்க் பைப்பை தூக்கிட்டு வா. படி ராஸ்கல். பெருமா நாட்டில் ஏற்கனவே கொடுத்தது Kumaramalai rewinding works coupling and hose bend. இப்படிக்கு குமாரமலை MKR பாச மலர்கள் அம்பளிப்பு கப்ளிங் ஓஸ் கிரீஸ் லிவர் டொங்காஸ்.
ஏய் ஏய், இந்த கப்பலையும் கொடுத்த மேடைக்கு வாங்குறேன். ஏய் மரியாதை வந்து முகத்தை காமிச்சிட்டு போயிரு. ஏய் வாப்பா.
பாப்புலர் நண்பர்கள், அமைச்சர் CBP நண்பர்கள், CBP jallikattu group சார்பாக 201.
ஏய் இந்த கப்பலையும் கொடுத்த வாப்பா. பரவாயில்ல, ஒவ்வொரு மேடையிலேயே கூடு, நான் அடியோட ஓட்டுக்கிறேன். அதான்
அண்ணா எனக்கு பெண்டு ஒண்ணு, அதாவது எனக்கு ஒன்று விடு.
உனக்கு போய் இல்லாம தருவேனா? இந்த கப்பலிங்க நீ வச்சுக்க, தருவோம்.
இது எது? ஓ மொஹர வேணா நீர் கடுப்பா எனக்கு.
அது கப்பலிங்க, இது ஓசு.
ஆ ஆ ஐயா,
இந்த உனக்கு பெண்டு. காமிப்பியா நீ காமி. இவ அப்படி காமி.
ஏ முண்டை மொத பெண்டை சேரு.
பெண்டை சேர்க்க முடியாது, பெண்டை சேர்க்கவே முடியாது.
ஏ பெருங்கொண்ட டாங்கிடா.
எதையோ ஒண்ணு சேர்க்காம
ஏ இங்க தூக்கிட்டு
வேற எங்க காட்டணும்?
சொருக முடியும். கொஞ்சம் இறங்கி காமி. ஐயோ கூறுகட்ட பிள்ளையா இருக்கே. ஏன் மண்டி ஓடக்கூடாது. இப்ப எதுக்கு மண்டி ஓடுற?
வேற என்ன பண்ணும்?
கையில கப்பலிங்க வச்சுட்டு மண்டி ஓடக்கூடாது.
சரி சரி சரி, நீங்க சொல்றீங்க, நீங்க சொன்ன மாதிரி நான் செய்யறேன்.
இப்ப மண்டி ஓடுறதுக்கு வேலை இல்லை. கப்பலிங்க காமி. ஐயோ அதான் அது செஞ்சு வச்ச. ஐயோ ஐயோ ஐயோ, ஏய் நீ போடா. ஏண்டா இப்பதான் எனக்கு ஐயோ மகராஜா மகராஜ் உன் காலோட
நீங்க நீங்க செய்யுங்க, நீங்க பாரு. செய்யணும்னா காலில் உழுவ, செஞ்சு முடிச்சது குண்டில ஒதுப்ப.
தூத்துக்குடி கொத்தனாரு பக்கத்துல பாம்பு.
ஏய் நான் சொல்லவே இல்லடே, பக்கத்துல பாம்புண்டா படுக்க போட்டு.
மருதமணி, நீங்க செய்வீங்களா மாட்டீங்களா?
அண்ணே நம்ம சொல்ல வருதுண்ணே, சொல்லட்டும்ண்ணே.
என் வாய் இப்ப எப்படி வாய் இருக்கு?
அது மாதிரியே இருக்கு. எதுக்குள்ள கொண்டு வாய விட்டா?
வண்டி ஓட்ட வாய் மாதிரியே இருக்கா? பக்கத்துல பாம்புண்டா இல்லடா.
ஆமாண்ணே. அண்ணே அண்ணே நம்ம சொல்ல வருதுண்ணே, சொல்லட்டும்ண்ணே.
தூத்துக்குடி கொத்தனாரு.
அட ஏன்டா வாய போட்டு அடைக்கிற? நீங்க செய்யுங்க.
சாம்பு
பாம்பு.
ஒன்னா சேர்த்த பெருமாநாடு நண்பர்களே, ஒவ்வொரு கப்பலையும் ஓசமா வாங்கி கொடு. நான் வீட்டில் போய் பைப்பில் நான் வீடு கட்டணும். நீ இப்படியே தினம் வாங்கி கொடுத்தா நான் நிறைய காசு சேர்த்துருவேன். உனக்கு கப்பலையும் கிடைக்காம தர்ற நீ, அதுலதான் அதே கப்பலையும் கிடைக்காம நீ வெறும் ஓசமா தர்ற.
கப்ளிங் கப்ளிங்னு சொல்றீங்களே, அந்த கப்ளிங்னா என்ன? எனக்கு செஞ்சு காமிங்க.
அண்ணே அந்த கப்பலுக்கு எப்படி ஐயோ
கப்ளிங் கப்ளிங் எல்லாருமே அதை சொல்றாங்க. எனக்கு செய்யுங்க மருதமணி, கப்ளிங்னா என்னன்னு.
என்னடா பத்த மண்ணு ரெண்டு பேரும்
அண்ணே
எல்லா பேத்துக்கும் தெரியும்டா.
தெரியாதுக்கா. ஐயோ ஐயோ தலைவா
தெரியாது. அங்க வர்ற
கப்ளிங் கப்ளிங்னா என்ன?
ஏ தெரியும், ஏஞ்சி வீடு போ.
தெரியாது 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 தெரியாது.
ஏ தெரியும். ஐயோ
அந்த யாருக்குமே தெரியாது, யாருக்கு தெரியாது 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 தெரியாது.
ஏய் எல்லாம் எந்திரிச்சு வீட்டு போயிரு. ஏ தெரியாமையா சிரிக்கிற?
கப்ளிங்னா தெரியாது
ஏங்க அவங்களாவது ரசிகர்கள் தெரியாது, நான் உங்க கூடயே இருக்கிற எனக்கே தெரியல, சொல்லி கொடுங்க எனக்கு.
ஏய் உன்னை இருடி மண்ணெண்ணெய் ஊத்தி உன்னை
ஏன் தெரியாது? உனக்கு
அண்ணே தப்பிக்க சொல்லுனே முதல்ல.
கப்ளிங்னா என்ன அது?
பாவம் அந்த பத்து மண்ணுக்கே தெரியாம இருக்கு. தாத்தா வா, உன்கிட்ட இருக்க சாமானே உனக்கு தெரியல.
அதானே இது என்கிட்ட இருக்கிற சாமான் எனக்கு தெரியலையா?
சொல்ல விடுற அவன் பாவம்.
ஐயோ சொல்லுங்க, கப்ளிங்னா என்னது?
உவா
அவன் பாவம் கஞ்சி குடிக்க மாட்டான்டா. தம்பி கப்ளிங்னா தெரியாதா?
சொல்லுனே தெரியாதுனே சொல்லுனே.
ஐயோ ஆண்டவா, பிள்ளைகளை பூரா வெளியூருக்கு அனுப்பி விட்டு கப்ளிங்களை தான்டா குடி.
அட நீ எப்பதான் சொல்லுவ?
கப்பலிங்கு ஓசம்
சொல்லுங்க.
நீக்குரா ஸ்டாண்டும் ஓட்டேன். தமிழ் செக்ஸ் வீடியோ. இது நாடகமா பெட்டு போட மாட்டான். அத்தி அடி லாலாங்குற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா.
லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. ஏ லாலாங்கிற லூனா உன்னை நம்புவதெல்லாம் வீணா. அண்ணே மண்டி போட்டு என்னடா வந்துச்சு?
ஏழைப்பாள ஏழைப்பாள அங்க போய் மண்டை எதுக்குள்ள விடுற? மண்டை போற தலை போற தலை போற காரியமாடா, தலை வருது.
நல்லா கேளுங்க, நல்லா கேளுங்க. எதுக்குள்ள கொண்ட மண்டை விடுறது? நீங்க செய்யுங்க மருதமணி.
ரெட்டச்சட போட்டவனா மருதங்குடி வெள்ளக்காரனா.
ரெட்டச்சடை போட்டவனா மருதங்குடி வெள்ளக்காரனா. ரெட்டச்சடை போட்டவனா மருதமணி வெள்ளக்காரனா.
ஓடுறா. என்ன காச்சு என்ன காச்சு என்ன காச்சு? ஏக்கா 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 என்னக்கா ஏக்கா அழுகுறிய?
ஐயோ மருதமணி இங்க வாய வச்சுட்டாப்ல.
எங்க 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 வாய வச்சாரா? ஐயோ ஓ, இத கேட்க நாதி இல்லையா?
ஐயோ கேமரா நிப்பாட்டு நிப்பாட்டு நிப்பாட்டு.
அதான் இங்க வாங்க.
எங்க வச்சோம்னா வீட்டு காமியா அவன் தைலம் போடட்டும்.
ஓ முகரைய பாரு முகரைய.
அவன் என்னென்ன பண்ண?
அதனால இங்க வாய வச்சுட்டாப்ல.
730.
எதுக்கு அங்கேயும் வாய வச்சுட்டாப்ல.
வேற என்ன பண்ண? 630.
ஐயோ
பெட்டக்சன் 200.
எதுக்குப்பா வச்சதுக்கா?
இடுப்பு லப்பு லப்பு 540.
ஆமா
தம்பி 1500 பிள்ளை இருக்கு, எடுத்து வைங்க.
ஆ
1500 பிள்ளை இருக்கு.
எதுக்கு 1500?
நம்மளே ப்ராப்பர்ட்டி.
வெள்ளையன் ஜல்லிக்கட்டு பேரவை. இன்னொரு பேர் என்ன பேர்?
ஓ ஏ
கனி. என்னப்பா சொல்ல? கனி கனி கலர் வருவா.
கனி லேசா குனி
வெள்ளையன் ஜல்லிக்கட்டு பேரவை. கீழே என்னப்பா
நல்லா படுறா, அவனுக்கு தெரியுமே.
எங்க நீ படி கப்பலும் ஏட்டல, கப்பலும் விஜிட்டதை வாங்கி கொடுக்கணும். வெள்ளையன் ஜல்லிக்கட்டு பேரவை கீழே புல்.
சீக்கிரம் சொல்லுங்க.
கீழே பழுவஞ்சிரா, கீழே இந்த குடியை கெடுக்க தெரிஞ்சாரடா. கீழே கீழே பழுவஞ்சி ஜல்லிக்கட்டு பேரவை வெள்ளையன் சார்பாக ரூபாய் 201. நன்றி நன்றி நன்றி. வடிவுள்ள ராஜாத்தி வச்சிருக்கே ரோசா பூ.
ஏ வாடி புள்ளே ராசாத்தி வச்சிருக்கே ரோசாப்பூ.
இட்லி இட்லி கடா, பிச்சு கடா, பச்சு கடா.
என்ன இல்லி கடா நோத்தா கடா? ஏய் ஏன் நம்ம லோசை ஓசெல்லாம் லென்த் ஆகாதுப்பா. அதெல்லாம் ஓசை சுருங்கி ரொம்ப நாள் ஆகி போச்சு.
ஐயோ
நான் ஓசை லென்த் ஆகு லென்த் ஆகுன்னு பார்க்குறேன், லென்த்தே ஆகுதுல.
என்ன சொன்னீங்க? அப்போ உங்களை நம்பி நான் மோசம் போயிட்டேனா?
நீ எப்பயும் மாசமாயிட்டியே.
ஐயோ மருதமணி, நான் MKR உங்களை தாங்க ரொம்ப நம்புனேன்.
ஏன் நீ ஒன்றும் கவலைப்படாத.
என்ன பண்ணுவீங்க?
ஓசை என்ன ராநாட்டார் கம்பியவே வெல்டு வச்சு வந்துருக்கேன்.
ஐயோ அது வேண்டாம், எனக்கு நீங்க தான் வேணும்.
ஏன் அப்படியா?
ஆமா.
நான் கிணத்த நான் சுத்தம் பண்ணிருவேன்.
என்ன பத்தி நீ என்ன நினைக்கிற?
பொண்ணை பத்தி நான் ஒன்னும் நினைக்கல.
என்ன பத்தி நீ மருதமணி என்ன நினைக்கிற?
பொண்ணை பத்தி நான் தொங்காது போடுவோம்.
எனக்கு ஒரு 500 நோட்டீஸ், 5 பேப்பரும்.
வேலை
நோட்டீஸ் அடிக்க உள்ள ஊட வரலாமாடா?
என்னடா போட்டு நங்கு நங்கு அடிக்கிற?
இப்பதான் நோட்டீஸ் அடிக்க ஆரம்பிச்சிருக்கோம்.
நீங்க செய்யுங்க.
கண்ணங்கத்த மின்னு வாங்கி புள்ள மின்னு வாங்கிய கரத்தோட சமைச்சு வச்சே மாமா சமைச்சு வச்சேன்.
சமைச்சு வச்சு மாமா சமைச்சு வச்சு.
கொதிக்கிறது கொதிக்குது, ஆட்டோ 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 குக்கரில் கொதிக்குது, துடிக்கிறது துடிக்குது, குழம்புக்குள்ள கொதிக்குது. ஒரே என்னாச்சு? மழை பெய்யுதா? காத்தடிக்கும் போது எல்லாரும் எஸ் ஆகிறீங்கள, என்ன மழை வந்துரும்னு கொஞ்ச நேரம் இருந்துட்டு போலாம் எல்லாரும்.
காத்தடிக்குது காத்தடிக்குது.
வண்டியூர் கம்மாய்க்குள்ளே ஒண்டியாக போகாதடி, பாண்டி முனி கோயில் இருக்கு என் கட்டான கட்டழகே, பார்த்து வர போய் வருமோ என் பொட்டான அழகே. ஆமராஜாத்தி
வண்டி ஊரு கம்மாய்க்குள்ளே
பூரா வேலை வெட்டிக்கு போற ஆளுக.
ஆமா, என்னாச்சு சொல்லுங்க.
காலங்கள் கடந்து கொண்டிருக்கிற விஜி, என் அருகில் நீ வா. ஏன் கனி கனின்னு அவனை போட்டு பாடாப்படுத்துறேன், அவன் தன்னால பேற்றில் லோவாயிருச்சுன்னு வெந்து இருக்கேன். விஜி, இந்த இரவு நேரத்திலே இந்த மணி துளிகளில் உன்னை நான் என்ன செய்வேனாலும் செய்வேன்.
Trichy airport S Murthy EB மற்றும் இளங்குடி ஐயனார் பாய சார்பாக எனக்கு 500 ரூபாய் அன்பளிப்பு வழங்கியிருக்கிறார்கள். அவர்களுக்கும் அவர் குடும்பத்தார் நன்றி நன்றி வணக்கம்.
அதனால விஜி, எப்படி தெரியுமா காதல் பண்ண போறேன்?
எப்படி எப்படி சக்கரவள்ளி கிழங்கு.
செவ்வரளி தோட்டத்தில் ஒன்னு நினைச்சு செந்து கட்டம் பாடுதம்மா இந்த மனசு.
செவ்வரளி தோட்டத்தில ஒன்ன நினைச்சேன், சேர்ந்துக்கிட்டு பாடுதம்மா இன்ப வயசு.
அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே மருதமணிய காணவில்லை. ஏலே ஏலே ஏலே, நான் இங்க மூச்சு திணற பாடிக்கிட்டு இருக்கேன், நீ முச்சந்தில சைடு வச்சு அடிச்சுக்கிட்டு இருக்கியா? ஏய் இங்க வாடி வாங்கோலி.
என்னங்க என்னங்க?
விஜி ரொம்ப பண்ணாத விஜி, பிரட்டி விட்டுட்டு உன்னை அரைஞ்சே விடுவேன். அவனை என்ன பண்ற?
நாங்க ரெண்டு பேரும் குசு குசு பேசிட்டு இருந்தோம்.
நாங்க ரெண்டு பேரும் டொங்காசு போட உண்டு பார்த்தோம்.
கொட்டுகிற அருவி இல்லை, கொள்ளிக்கிற குருவிகள், பட்டுடம்பு நனையிலே, பசிக்குது மனசினிலே.
கொட்டிகிற அருவியிலே குளிக்கிற குருவிகளே பட்டுடம்பு நனையிலே பசிக்குது மனசினிலே பொண்ணுடம்ப பார்க்கையிலே போதையும் தீருதில்லை அன்னமே. என்னமோ சொல்ல நினைச்சேன், என்ன கண்டதும் சொல்ல மறந்தேன். என்ன என்ன எண்ணம் இருந்தும் எல்லாத்திலும் நீதானே. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு சேர்ந்துக்கிட்டு பாடுதையா ராதா மனசு. ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். ஒண்ணுக்கொண்ணு உறவிருந்தா நெஞ்சுக்கு ஒரு சுகம் இருக்கும், சொந்தத்திலும் பலம் இருந்தா சொர்க்கத்தில இடம் இருக்கும். உன்னை விட யாரும் இல்லை, உத்தரவு தேவையில்லை என்னையா. வெக்கமது உங்களுக்கு இல்லை, வெக்க மறந்தா பொம்பளை இல்லை. ஆசைய சொல்ல நினைச்சு சொல்லாமத்தான் விட்டேனே. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு சேர்ந்துக்கட்டும் பாடுதையா இந்த மனசு. அக்கம் பக்கம் யாரும் இல்லை, ஆளுங்க அரவும் இல்லை, சுத்தி முத்தி பார்க்கையிலே கூட்டம் புறா போகுது உள்ளே. செவ்வரளி தோட்டத்தில உன்னை நினைச்சு சேர்ந்துக்கிட்ட பாடுதையா இந்த மனசு.
அண்ணே
தயவு செய்து ரெண்டு வண்டி, என்ன வண்டி? கருது வண்டியா மாட்டு வண்டியா? இரண்டு காரு ரோட்டை மறைச்சு நிற்கிதான். அந்த காரை எடுத்தாத்தே மற்ற வண்டி போகுமா? தயவு செஞ்சு அந்த ரெண்டு காரு உரிமையாளர்களும் வந்த ஓட்டுநர்களும் அதை சரி செய்யுங்க. ஏன்னா வண்டி கிட்டத்தட்ட 1000 டூ வீலருக்கு மேலே இருக்கும். அந்த ரெண்டு காரை மட்டும் எடுத்து விடுங்க. அப்போ MKR அன்பாலயத்துக்காக பெருமாள் ஆடியோஸ் நகரத்துப்பட்டி பெருமாள் ஆடியோஸ் உரிமையாளர் சார்பாக ரூபாய் 501. நன்றி பெருமாள் ஆடியோஸ் நகரத்து பற்றி. கொஞ்ச நேரத்தில் மழை வரணும். ஆண்டவா கருப்பு மலை இறக்கடா. உன் காதலை சொல்லு போந்தா கோழி.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
காதல் வைபோகமே காணும் நன்னாளிலே.
வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த எண்ணம் என்னென்ன வண்ணம் இளமை பொன்னொன்று மின்னும் எங்கும் ஆனந்த ராகம் புது தாபம் தாபம். பூவில் மேடை அமைத்து பூவே உன்னை அணைத்தா கத கதப்பு துடி துடிப்பு இது கல்யாண பரபரப்பு.
ஆயே ஆயே
காதல் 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 வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே.
ஹலோ அண்ணாளே கூடி இணைந்து பண்பாடு. ஹலோ.
வானம் தாளாட்டு பாட மலைகள் பொன்னூஞ்சல் போட நீயும் என் கையில் ஆட சுகம் தேட கூட. பூவில் மேடை அமைத்த பூவே உன்னை அணைத்தால் கத கதப்பு துடி துடிப்பு இது கல்யாண பரபரப்பு. காதல் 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 வைபோகமே காணும் நன்னாளிலே வானில் ஊர்கோலமாய் ஜோடி கிளிகள் கூடி இணைந்து ஆனந்த பண்பாடுமே. லலலா.
தமிழ்நாடு முழுவதும் வளவரும் அன்பு மாப்பிள்ளை கிஸ்கா பேப்பர் சாட் வடக்கிப்பட்டி சார்பாக, கிஸ்கா பேப்பர் சாட் வடக்குப்பட்டி சார்பாக எனக்கு நன்கொடை வழங்கியிருக்கிறார்கள். கிஸ்கா தமிழ்நாடு பூரா பேப்பரை பூரா அள்ளிக்கிட்டு அடிச்சு விடு. பரவாயில்ல, அடுத்த வருஷம் வரோம்.
We ராஜேந்திரன் கொட்டகை அமைப்பாளர் மலையலிங்கபுரம் அவர்கள் எனக்கு அன்பளிப்பு வழங்குகிறார்கள்.
நன்றி.
அவர்களுக்கும் அவர் குடும்பத்தாருக்கும் நன்றி அணிந்த வணக்கம். தலைவா ஓசான் கப்ளிங்.
யார் சார்பா? யார் சார்பா? வண்டி போக முடியலையா? நாடக முறைக்கு பின்னாடி போகலாமா? எங்கிட்டு போக? அந்த வண்டியை எடுக்க சொல்லுங்க போல. சேச்சி போச்சு, வண்டி தள்ளி விடுங்க போ. சோழி முடிஞ்சுச்சு அவ்வளோ. நீ எந்திரிச்சு போவே, நல்லா இருப்ப. கருத்து போட.
ஹலோ. வடக்கிப்பட்டி ஊரார்கள் சார்பாக அண்ணன் MKR அவர்களுக்கு பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது. அண்ணன் மருதமணி அவர்களுக்கும் பொன்னாடை அணிவிக்கப்படுகிறது.
நன்றி புத்துரு. அடக்கி படி.
பொன்னடி பொத்தி கௌரவப்படுத்திய வடக்கிப்பட்டி கிராமத்தார்களுக்கும் இளைஞர்களுக்கும் தாய்மாருக்கும் பள்ளி கல்லூரி செல்கின்ற மாணவ செல்வங்கள் அத்தனை பேருக்கும் என்னுடைய சார்பாக, என்னுடைய அண்ணன் மருதமணி சார்பாக, கலைக்குழு சார்பாக நன்றி, வணக்கம். உட்காந்துருங்க, இன்னும் ஒரு அரை மணி நேரத்தில் ரெண்டு பேரும் வந்துடுவோம். பொம்பளையால போயிடாதேத்தா, இவர் பொம்பளை வேஷம் போட்டு வருவார்.